இது ராசி. ராகு கேது தோஷம் சொன்ன உடனே பயமுறுத்துவாங்க, என் பிள்ளைக்கு ராகு கேது தோஷம் அப்படின்னா என்ன யாருக்கும் தெரியாது. எதுக்கு ராகு கேது தோஷம்? அது பாம்பு, ஒன்னு செம்பாம்பு, இன்னொன்னு கரும்பாம்பு. பாம்பு எப்படா உடம்புக்குள்ள போச்சு? எதுக்குடா பாம்பு ஏன் உடம்புக்குள்ள வரணும், எனக்கு கல்யாணம் நிக்கணும் அப்படின்னா இதுவுமே ஒரு கணித முறை, ஒரு கால்குலேஷன். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட டிவைஸ் பத்தின ஒரு அனலிட்டிக்கல் ரிப்போர்ட் இது. That's all. இது ஆன்மீக ரீதியாக சொன்னோம்னா இந்த பாடிக்கு வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ராகு, இந்த பாடிக்கு உள்ள இயங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேது. அகம் சார்ந்த விஷயம் கேது, புறம் சார்ந்த விஷயம் ராகு. இது தோஷமா எடுத்துக்கணுமா சார்? தேவையில்லை. அப்ப ராகு கேது தோஷமே இல்லையா? அதையும் எடுத்துக்க முடியாது, இருக்கு. இதுதான் தோஷம். நல்லா பாத்துங்க. மேசம் ரிஷபம், துலாம் விருச்சிகம். என்ன சொல்லிருக்காங்க ராகு கேது தோஷத்துக்கு? ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு, கரெக்டுங்களா? அதானே உண்மையாகிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ராகு தோஷம் என்ன? ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு. இதை எல்லாத்துக்கும் அப்ளை பண்றாங்க. மேசத்திற்கு செவ்வாய் வீட்டில் ராகு ரத்தத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவார். ராகு என்பவரை பத்தி நான் பேசியிருக்கேன். ராகு என்பவர் என்ன நிலைமையில் தன்னை இணைத்துக் கொள்கிறாரோ, ராகு என்பவர் எங்கு இருக்கிறாரோ அந்த நிலைப்பாட்டை பெரிதுபடுத்துவார். அது ஒரு ஆக்சல். அதில் நீங்க என்ன இன்புட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா சுத்தும். அப்ப செவ்வாயில் ராகு அமர்கிற பொழுது அவர் மிகப்பெரிய தீவிரமாக இருப்பார். இது காலபுருஷனுக்கு ஒண்ணு ஏழு சுக்கிரன் வீட்டில் கேது. சுக்கிரன் என்பது என்ன? காதலுக்கு சொந்தக்காரன், ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன், அலங்காரத்துக்கு சொந்தக்காரன், விருப்பத்திற்கு சொந்தக்காரன், வாசனைக்கு சொந்தக்காரன். வாட்ச் கட்டியிருக்கேன், ரெண்டு கலர் வாட்ச் கட்டியிருக்க பாருங்க. எனக்கு சுக்கிரன் பத்துல, தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடியவன், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடியவன். இந்த இடத்தில் கேது அமருகிற பொழுது சுருங்கிவிடும். ராகு என்பது விரிவு, கேது என்பது சுருக்கம். அப்போ எந்த வீட்டுல இருக்கக்கூடாது? செவ்வாயினுடைய வீட்டுல ராகு இருந்தால் அதி தீவிரமாக இருப்பான், முரட்டுத்தனமாக இருப்பான், பெரிய ஷோல்டர் வச்சிருப்பான். செவ்வாய் ராகு இணைவு அதை சொல்லுது, சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப செவ்வாய் வீட்டில் ராகு இருந்தால் இது ஒண்ணு, இது ஏழு. சுக்கிரன் வீட்டுல இது தோஷம். இங்க ஒண்ணு எடுங்க, இது ரெண்டாம் வீடு, காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு, இது காலபுருஷனுக்கு மூணு எட்டாம் வீடு. நான் இந்த செவ்வாய்க்கு சொன்ன பாருங்க, எட்டாம் இடம் என்பது தாம்பத்தியத்தினுடைய பலன், இரண்டாம் என்பது விட என்பது தன குடும்பம் பாகிஸ்தானம். இந்த இரண்டில் ராகு இருக்கிற பொழுது, இதுக்கெல்லாம் உச்ச நீசம்லாம் கொடுப்பாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த இரண்டில் ராகு இருக்கிற பொழுது அவருடைய வார்த்தைகள்ல கடுமையான வார்த்தைகள் வந்துவிடும். இது குடும்பஸ்தானத்தில் இருக்கிற பொழுது அந்த குடும்பத்தில கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள், சூடான வார்த்தைகள் வருவது கொஞ்சம் சரி இருக்காது. குடும்பம் பிரிவதற்கோ அல்லது அந்த வார்த்தைகள்னால அந்த பேச்சுக்கள்னால அந்த குடும்பம் விலகுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் பாவத்தில் கேது, தாம்பத்தியத்தினுடைய செயல்பாடு அங்கு வீரியமாக இருக்கணும். இங்க இங்க கேது இருந்தா இதுவும் பிரச்சனை. இதே உல்டாவாகுது. இப்போ இப்படி வந்தாச்சு. அப்போ ஒன்னு ஏழு தோஷம், காலபுருஷனுக்கு ரெண்டு எட்டு தோஷம். இதை தான் தோஷம்னு சொன்னாங்க. இப்ப எல்லா கட்டத்துக்கும் போட்டாச்சு ராகு கேது தோஷம். இப்ப எல்லா கட்டத்துக்கும் ராகு கேது தோஷம் போட்டிருக்கோம். அப்ப ராகு கேது தோஷம் எல்லா கட்டத்திற்குமானதா? இப்ப கிளாரிட்டியா புரியுதா உங்களுக்கு? நான் நான் பேசிருக்கிறது இது வந்து லாஜிக்கான சப்ஜெக்ட் நான் சொல்றேன்.
இப்பதான் கரெக்டா இருக்கு நீங்க சொல்றது. ஏன்னா இவ்வளவு நாள் இந்த விளக்கத்தை நிறைய பேர் சொல்லவே இல்லை, இப்பதான் கரெக்டா சொல்லிருக்கீங்க.
அதுதான் லாஜிக்கான விஷயம். எப்படி எடுத்துக்கலாம்? செவ்வாய் வீட்டுல ராகு இருக்கு, சுக்கிரன் வீட்டுல கேது இருக்கு. சுக்கிரன் என்பவன் காதலுக்கு குறித்தானவன். அவன் வீட்டுல கேது இருந்தா சுருங்கி போவான்.
இது
சரி, அவன் வீட்டுல ராகு இருந்தா பெருசுபடுவான்.
ஆ
அவன் பயங்கரமா இருப்பான். ஆள் பயங்கர சென்ட் கின்ட்டு அடிச்சு சும்மா கலர் ட்ரெஸ் ஜிகினா கிகினாலாம் போட்டு பிரமாதமா இருப்பான். சுக்கிரன் வீட்டுல ராகு இருந்தா
அப்போ கடகத்துல மிதுனத்துல ராகு இருந்து அங்கிருந்து ஆப்போசிட்ல இருந்தா
அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
ஓகே.
இதுதான் காலபுருஷனுக்கு ஒன்னு ஏழுல ராகு இருக்கக்கூடாது, காலபுருஷனுக்கு ரெண்டு எட்டுல ராகு கேது இருக்கக்கூடாது. இதுதான் பிரச்சனை. சுக்கிரன் வீட்டுல செவ்வாய் வீட்டுல இருக்கிறதா பிரச்சனை. ஒரு தனித்தன்மையில். அதனால தான் பெண்ணுக்கு செவ்வாய் கலத்திரக்காரகன், ஆணுக்கு சுக்கிரன் கலத்திரக்காரகன். இவங்க ரெண்டு பேர் வீட்லயும் ராகு கேது இருந்தால் தான் அது தோஷமாக கொள்ளப்படும். அதை விட்டுட்டு ஏழுல ராகு இருந்தா தோஷம்ன்றாங்க, நாலுல ராகு இருந்தா தோஷம்ன்றாங்க. இப்ப போடுவோம், எந்த கட்டத்துல ராகு இருந்தால் தோஷம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
முன்னாடி எல்லாரும் இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல எல்லா கடத்துல ராகு லக்னத்துல இருந்தாவே தோஷம் போல இருக்கு அப்படின்னு தான்
எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதனுடைய அடிப்படையான விதிகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ராகு கேது தோஷத்தை மட்டும் முடிச்சிடலாம் சீக்கிரமா. ஒன்னாம் இடத்தில் ராகு இருந்தால் இரண்டில், ஒன்னாம் இடத்தில் ராகு இருந்தால் ஏழில் கேது, இது தோஷம். ரெண்டுல ராகு இருந்தால் எட்டில் கேது, இது தோஷம். மூணில் ராகு இருந்தால் ஒன்பதில் கேது, இது தோஷம் இல்லையா? ஒன்பதுல கேது இருக்கு பெண்ணினுடைய ஜாதகத்தில், குழந்தை பிறப்புல பிரச்சனை உண்டு அங்க. சார் இந்த நான் சொன்ன இந்த ஒரு விதியை மட்டும் எடுத்துட்டு ஒன்பதுல கேது இருக்கிறவங்க எனக்கு குழந்தை இல்லையான்னு கேட்க கூடாது, அது அது வேற கதை. ஆனால் இதுவும் தோஷம். நாலாம் வீட்டில் ராகு இருந்தால் கடுமையான தோஷம். இப்ப நாலாம் வீட்டுல ராகு இருக்கும்போது பத்தாம் வீட்டுல கேது இருக்கும், தொழிலே சரியா நடக்காத, இது தோஷம் இல்லையா? நாலாம் வீட்டில் ராகு இருந்தால் அதீத சுகம், சுகத்தை நோக்கி பயணிப்பான். பத்தாம் வீட்டில் கேது இருந்தால் தொழிலே அமையாது அவனுக்கு, அவன் உருப்படியா ஒரு தொழிலை பார்க்க மாட்டானே. இப்ப இது வாழ்வியல் இருக்கு, இது கேது இல்லையா? ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தால், நான் சொல்ல சார், ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தால் புத்திர தோஷம். ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தால் புத்திர தோஷம். அப்ப பதினோராம் வீட்டில் கேது இருக்கும், பணத்து மேலே ஐடியா இருக்காது, லாபத்தை பத்தியே யோசிக்க மாட்டான், எந்த பலனும் அவனுக்கு தேவையில்லை, சன்னியாசி. இது தோஷம் இல்லையா? ஆறாம் வீட்டில் ராகு இருந்தால் மூணு ஆறு பதினொன்னு ராகுக்கு உரித்தானதாக சொல்லுகிறார்கள். ஆறாம் வீட்டில் ராகு இருந்தால் பனிரெண்டாம் பாவத்திலே கேது இருக்கும். இந்த பனிரெண்டாம் பாவத்திலே கேது இருந்தால் மறுபிறவி இல்லை. பனிரெண்டாம் பாவத்திலே கேது இருக்கணும், மறுபிறவி இல்லை, அதனால பரவாயில்லன்னு எடுத்தானுங்க. ஆனால் இத்தனை பாவங்களினுடைய எல்லா பாவங்களினுடைய அனுபவம் அனுபவித்தல் பனிரெண்டாம் பாவம்.
அதில் அதில் கேது இருந்தா பரவாயில்லையா? கொட்டைக்கிட்டே போட்டு அப்படி இருந்தா பரவாயில்லையா? இப்போ இதுல எதுல ராகு கேது தோஷம் இல்லை நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, பாக்குறவங்க சொல்லுங்க, நான் சொல்ல எல்லாத்தையும் எழுதிட்டேன். எல்லாம் ஜோதிடம் சொல்லக்கூடிய விதிமுறைகளுக்கு ஒண்ணு கூட மாறுபடாம எழுதியிருக்கேன். இதுல எந்த எது எதுல ராகு கேது இருந்தா தோஷம் இல்லை சார்? ஆறாம் பாவத்துல ராகு இருக்கு. புதுமையான வேலை, அவன் வேலை செய்யக்கூடிய புதுமையான விஷயம், ஒரு நல்ல டெக்னாலஜிக்கல், நல்ல கம்யூனிகேஷன், அந்த கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி, ஒரு வியாபாரம். இந்த ஆறாம் ஆறாம் வீட்டுக்கு இது அதி தீவிரமாக வேலை செய்வார். ஆனா இவர் ஆறாம் இடத்துல ராகுவை மட்டும் நீங்க கணக்கு எடுத்துட்டீங்க, பன்னெண்டுல கேது இருக்கிறான, அனுபவிக்க விட மாட்டானே எதையும். கடைசி வரை வெம்பி வெம்பியே போவான். எனக்கு அது கிடைக்கல, எனக்கு இது கிடைக்கல, இது கிடைக்கல, இங்க ஆறு கொடுத்துட்டான் பலனை. ஆக ராகு கேது ஒன்றுக்கொன்று முரண்பாடான விஷயங்கள். அதான் சொல்ல வந்தது. ராகு கேது ஒன்றுக்கொன்று முரண்பாடு. ஒன்று நல்லது நடந்தால் மூன்றில் ராகு அதி தைரியம். மூணுல ராகு இருக்கிறவங்க என்ன வேணா செய்வாங்க, அவங்க யோசிக்கவே மாட்டாங்க.
மூணுல கேது இருந்தா அதுக்கு ஆப்போசிட்.
மூணுல கேது இருந்தா தைரிய குறைவு. மூணுல கேது இருக்கிறவங்களுக்கு சகோதரம் இருக்காது, அந்த காரகத்துவம் அடிபட்டு விடும். ஆனா இந்த மூணுல ராகு இருக்கிறான், தைரியக்காரன் தான், ஒன்பதுல கேது இருக்க, இது என்ன சொல்றது? ஒன்பதுல கேது இருந்ததுன்னா அவங்களுடைய மூதாதையர்கள் யாரோ ஒருவர், மூதாதையர்கள்ல பல துர்மரணங்கள் நிகழ்ந்திருக்கும். கேதுவும் மாந்தியும் இணைந்திருந்தால் அவர்கள் வீட்டுல செய்வினை தோஷங்கள் அதிகமாக இருக்கும். நான் சத்தியமா யாரையும் பயமுறுத்தல சார். ராகு கேது இருக்கா இல்லையான்ற விளக்கத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். முடிவெடுக்க வேண்டியது நீங்க, நான் அல்ல. நான் தெரிந்த விஷயங்கள் அதான் சொன்ன பாருங்க. இன்னைக்கு போகக்கூடிய ஆபீஸுக்கு லீவ் போட்டு இந்த லைப்ரரியில கொடுத்துட்டு இருக்கிறேன். எதற்காகனா உங்களுக்குள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக. அப்ப ராகு கேது தோஷம் என்பது மேச ரிஷப துலா விருச்சிக வீட்டில் இருந்தால் மட்டுமே பார்க்கப்பட வேண்டும். அது என்னன்னா இந்த ரெண்டுமே தீவிரம். செவ்வாயும் தீவிரம் ஒரு கலத்திரத்திற்கு, சுக்கிரனும் தீவிரம். அதனால்தான் பெண்ணுக்கு செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன் கலத்திரத்துக்கு. இவங்க வீட்டுகளில் ராகு கேது இருந்தால் கொஞ்சம் யோசிக்கலாம், மற்றதெல்லாம் இல்ல சார். தயவு செய்து கொள்ளாதீங்க இந்த ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம். இதுல விதிவிலக்குகள் கொடுத்துருக்காங்க. உம் குரு வீட்டில் ராகு இருந்தால் ராகு தோஷம் இல்லை, குருவுடன் இணைந்திருந்தால் ராகு தோஷம் இல்லை, குரு பார்த்தால் ராகு தோஷம் இல்லை. எத்தனை கதை.
ஆக நாங்கெல்லாம் முடிவு பண்ணி தெளிவாதான் படம் போட்டு விளக்கியிருக்கோம். ராகு கேது தோஷம் எதற்கு, ஏன் ராகு கேது தோஷம்னு எடுத்துக்கணும். ராகு கேது தோஷம்னு செத்து போயிடுவாங்களா சார்? ரெண்டு பேரும் கல்யாணம்னா புள்ள வாழ்க்கை என்ன ஆகுது சார்? ஒன்னும் ஆகாது.
பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க அப்பா அம்மா கிட்டயோ இல்ல அப்பா அம்மா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க மகள் கிட்ட மகன் கிட்டயோ நீங்களே வந்து ஒரு தோஷத்தை உருவாக்காதீங்க அப்படின்றதுதான் ஐயா தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. ராகு கேது தோஷம் உண்மையிலேயே இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு கண்டினியூஸா பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே வந்து வீடியோ லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஐயா சொன்ன தகவல்கள் உங்களுக்கு தெரியுமான்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ராகு கேது பத்தி இவ்வளவு நாள் இந்த விஷயங்கள் நீங்களும் ராகு கேது தான் நினைச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. சரி, இது ராகு
தயவு செய்து அவர் சொல்லிட்டாரு ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு உடனே ஏதோ என் வீடியோவை ப்ரொமோட் பண்றதுக்காக தயவு செய்து செய்யாதீங்க.
இல்ல உண்மையிலேயே இது
உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரிந்தவர்கள் அவர்களுக்கு இந்த விஷயம் போய் சேர வேண்டும் என்பதற்காக இதை ஷேர் பண்ணுங்க. சரி, இப்ப தோஷமெல்லாம் முடிச்சாச்சு. இப்ப நிறைய பேர் நைன்டிஸ் கிட்ஸ், இந்த நைன்டிஸ் கிட்ஸ் பார்க்கலாம்.